சோதனைகளை கொடுக்கிறான். அவர் எல்லாத்தையும் சகித்துக் கொள்கிறார். பிறகு அல்லாஹ் வந்து ஒரு கட்டத்துக்கு போதும், சோதிச்சது போதும் என்று அல்லாஹ் நினைக்கும் பொழுது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்த பொழுது அந்த நோயை அவர் கொடுத்த கஷ்டத்தை வந்து அல்லாஹ் நீக்கிறான். நீக்கின உடனே அல்லாஹ் அவருக்கு ஏற்கனவே இழந்ததை எல்லாம் அல்லாஹ் திருப்பி கொடுக்கிறான். அவர் ஒரு நல்ல ஒரு அடியாரா இருந்தாரு அப்படின்ற ஒரு மெசேஜ் தான் 41 முதல் 44 வசனம் வரை, 38வது சூறாவுல 41, 42, 43, 44 ஆகிய 4 வசனங்களில் சொல்லப்படுகிறது. இதுல என்ன அவங்க கட்டுக்கதை செய்யறாங்க என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி அந்த 4 வசனத்தினுடைய நேரடியான அர்த்தத்தை முதல்ல நீங்க பார்த்துட்டாலேயே அவங்களுடைய கட்டுக்கதை என்னன்னு விளங்கிரும். அல்லாஹ் Quran ல சொல்றான், ஒதுக்கூர் அப்தனா ஐயூப், நமது அடியார் ஐயூபை நினைவு கூர்வீராக, ஐயூபை பற்றியும் நீங்கள் எண்ணி பாருங்கள். இது நாதா ரப்பஹு, அவர் தன்னுடைய இறைவனை அழைத்து பிரார்த்தனை செய்தார். எப்படி பிரார்த்தனை செய்தார்னு சொன்னா, அன்னி மஸ்ஸனிய ஷைத்தானு நுசுபியும் அதாப், ஷைத்தான் வந்து எனக்கு பலவிதமான வேதனைகளையும் கஷ்டங்களையும் தந்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ்விடத்திலே ஒரு பிரார்த்தனை செய்தார். உடனே அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஊர்க்குள் பி ரிஜிலிக்க, உன்னுடைய காலை கொண்டு அடிப்பீராக, தரையில ஒரு அடி அடி காலை கொண்டு அடிச்ச உடனே ஹாதா முகுத்தசலுன் பாரிதுன் வஷராப், அடித்த உடனே குளுமையான குளிக்கும் தண்ணீரும் குடிக்கிற தண்ணீரும் அங்கே உருவானது. காலை கொண்டு அடிக்க சொல்றான் அல்லாஹ். அடிச்ச உடனே அங்க என்ன ஏற்படுதுன்னா, நல்ல குளிப்பதற்கு ஏற்ற குளிர்ந்த தண்ணீர், குடிப்பதற்கு ஏற்ற தண்ணீர், ரெண்டு தண்ணீர் அங்க உருவாகிறது. அதுல குளிச்சு குளிச்சு சுத்தமா சொல்றான் அல்லாஹ், அவ்வளவுதான். நோயின்னு அவர் கேட்கிறாரு, உன் காலை கொண்டே அடி, அங்க தண்ணி பொங்கி வரும். குளிப்பதற்கு உரிய தண்ணீர்னால குளிக்கணும்னு தான் அர்த்தம். அல்ல வெறும் தண்ணீர்னு சொல்லாம முகத்த செல்லணுங்கிறான். குளிப்பதற்கு உரிய தண்ணீர் உருவானதுன்னா அவர் குளிக்கிறார்னு அர்த்தம். குடிப்பதற்குரிய தண்ணீர் வந்துச்சுன்னா அதை குடிக்கவும் சொல்றான்னு அர்த்தம் இல்ல. அப்ப இந்த தண்ணீர் உருவான உடனே அதுல குளின்னு சொல்றான், அதை கொஞ்சம் குடின்னு சொல்றான். அது குணமாயிடுச்சு. அவரை குணப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் வந்து ஒரு அதிசயமான முறையில் அவருக்கு ஒரு நீரூற்றை ஏற்படுத்தி தருகிறான் அந்த இடத்துல. அதை சொல்லிட்டு இது 42ஆச்சா. வஹபுனா லஹு அஹ்லஹு, அவருடைய குடும்பத்தாரை அவருக்கு நாம் அன்பளிப்பாக வழங்கினோம். மிஸ்லஹும் ஆகும், அவர்களை போன்றவர்களையும் சேர்த்து அவர்களோடு வழங்கணும். ஏற்கனவே இந்த குடும்பத்தாரெல்லாம் இழந்திருப்பார் போல இருக்கு, இறந்திருப்பாங்களா அழிஞ்சிருப்பாங்களா தெரியல, அவங்களையும் நம்ம திருப்பி கொடுத்துட்டோம். அது மாதிரி இன்னொரு மடங்கு, ஏற்கனவே 10 பிள்ளை இருந்தா இன்னொரு 10 பிள்ளை சேர்த்து ஒரு 20 பிள்ளையா கொடுத்துட்டோம். ஏற்கனவே 5 இருந்தா இன்னொரு 5 கொடுத்துட்டோம். இருந்த அதே மாதிரியான இன்னொரு மடங்கையும் கொடுத்துட்டோம். ரஹ்மத்தம் என்ன, நமது தனிப்பட்ட அருளாக இதை நாம் அவருக்கு செஞ்சோம். நம்ம அவருக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி இதை செஞ்சோம். உலில் அல்பாப், அறிவுடைய மக்களுக்கு ஒரு நற்போதனையாக பாடமாக இருப்பதற்காகவும் இதை செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டான். இது 43. 44 என்ன வருதுன்னா, வஹுது பி யதிக லிக்ஸன் உம்முடைய கையினால் ஒரு புல்கட்டையை எடுப்பீராக, ஃபல்ரிப் பிஹி, அதன் மூலம் அடிப்பீராக, அதன் மூலம் அடிப்பீராக. வலா தஹனஸ், உமது சத்தியத்தை நீர் முறித்து விடாதீர். இன்னா வஜதனாஹு சாபிரன், அவரை பொறுமை மிக்கவராக நாம் கண்டோம். நிஅமல் அப்து, அவர் சிறந்த நல்லடியாராக இருந்தார். இன்னஹு அவ்வாப், அவர் அல்லாஹ்விடத்திலே வந்து பிரார்த்திக்கக்கூடியவராக, அல்லாஹ்விடத்திலே திரும்பக்கூடியவராக இருந்தார் அல்லாஹ் முடிக்கிறான். இதுல உமது கையில் புல்கட்டை எடுப்பீராக வருது, அதை கொண்டு அடிப்பீராக வருது. இதுலதான் கதையை சொல்றாங்க. புல்கட்டை கொண்டு எதில் கொண்டு அடிக்கிறது? புல்கட்டை எடுப்பீராக வருது. புல்கட்டுனா விளங்குற புல்லு இருக்குல்ல, புல்லு மாடுலாம் சாப்பிடும்ல புல்லு, அந்த புல்லுடைய கட்டு, ஒரு கட்டை கையில எடுத்து அதை கொண்டு அடி அப்படின்னு வருது. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, இதுக்கு என்ன புல்கட்டை கொண்டு அடிக்க சொல்றானே, விலங்கலைய இது என்னத்தை போய் அடி, எதை அடிக்கிறது? புல்கட்டை கொண்டு அடிங்கிறான், எதை அடிக்கிறதுன்னு சொல்லல, யார் அடிக்கிறதுன்னு சொல்லல, புல்கட்டை எடுப்பீராக அடிப்பீராகங்கிறான். அப்ப இது என்னத்தை போய் அடிக்கிறது ஒண்ணு விலங்கலையேன்னு சொல்லி யோசனை பண்ணவங்க உடனே அது கதையை உண்டாக்குறாங்க. என்ன கதைன்னு சொன்னா, அதாவது அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது அவருடைய மனைவியை பொண்டாட்டிய வந்து உன்னைய 100 அடி அடிப்பேன் அப்படின்னு நேர்ச்சை பண்ணிட்டான் அவர். நேர்ச்சி ஐயூப் நபி வந்து அவர் கஷ்டப்படுற நேரத்துல மனைவி என்ன செஞ்சாரா, உன்னை 100 அடி அடிப்பேன், 100 சவுக்கடி தருவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். அதைத்தான் அல்லாஹ் சொல்றானா, புல்கட்டை எடுத்து ஒரு அடி அடிச்சிரு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஏன் அப்படி சத்தியம் செஞ்சாராம் அப்படின்னா அதுக்கு 4 கருத்து. அல்லாஹ் ஒரு சொல்ல சொன்னா ஒரு கருத்துல சொல்லி முடிச்சிருவாங்க, ஊகம் விட்டு அடிக்கிறது தானே. அது ஏன் அப்படி அந்த மாதிரி மனைவி அடிப்பதாக சத்தியம் செஞ்சாருன்னு சொன்னா அது வந்து 4 குருத்துபியில கொண்டு வர்றாரு. 4 கருத்து அதுல சொல்லப்படுது. ஒன்னாவது கருத்து என்னன்னு கேட்டா, ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் என்ன செய்யறான் இப்லீஸ் ஐயூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி கிட்ட வர்றானா. எப்படி வர்றானா, ஒரு மருத்துவருடைய வேடத்தில் வருகிறான். அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கார் புருஷங்காரரு, ஒரு வைத்தியர் மாதிரி என்ன செய்யறாரு இப்லீஸ் வந்து வைத்தியன் மாதிரி ஒரு தோற்றத்துல வந்து என்ன செய்யறான், நான் வந்து குணப்படுத்த முடியும், ஐயூபுடைய நோயை வந்து நான் குணப்படுத்துவேன், கண்டிப்பா அவர் குணமாயிருவார். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், அதுக்கு எனக்கு வந்து ஃபீஸ் தரணும்ல, மருத்துவம் பார்க்கறதா ஃபீஸ் தரணும்ல, அதுக்கு என்ன கட்டணம்னு கேட்டா, இந்த குணமான பிறகு ஐயூபு சொல்லணும், நீ தான் குணமாக்கணும்னு என்னை பார்த்து சொல்லணும். சைத்தான் சொல்றான், இப்லீஸ் வந்து சர்த்து போறான். எப்படி சர்த்து போடுறான்? நான் குணமாக்கிடுவேன், குணமாக்கின பிறகு என்ன செய்யணும்னா நீ தான் என்னை குணமாக்கினாய் அப்படின்னு என்னைய பார்த்து ஐயூபு சொல்லி விட்டார்னு சொன்னா நான் அதை செய்ய ரெடி அப்படின்னு ஒரு மனைவியை சரி கட்டுறானா. சரி கட்டினவுடனே அந்த அம்மா என்ன செஞ்சாங்களா, ஓகே நான் அதை என் கணவரை நான் சரி கட்டிக்கிறேன் அப்படின்னு வந்து அதை வந்து புருஷன்ட்ட சொன்னாராம். இந்த மாதிரி ஒரு வைத்தியரை பார்த்தேன், அவர் குணமாக்குறேன்னு சொல்றாரு, ஆனா குணமாக்குறதா இருந்தா ஒரே ஒரு கூலி கேட்கிறாரு, குணமான பிறகு நீங்க என்ன சொல்லணுமா, நீ தான் என்னை குணமாக்கினான்னு சொல்லணும், அல்லாஹ் குணமாக்கினான்னு சொல்லிடக்கூடாதான். இந்த ஈமான பறிக்கிறதுக்காக வேண்டி நீ தான் குணமாக்கினா என்று சொல்லிட்டு இப்லீஸ்ல வைத்தியர் தானே வர்றாரு, அந்த வைத்தியரை பார்த்து நீங்க சொல்லணுமா அப்படின்ற உடனே அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கோவம் வந்துருச்சான். எனக்கு குணம் ஆகட்டும், உன்னை வந்து 100 அடி அடிக்கிறேன், உன்னைய 100 அடி அடிக்கிறதுக்கு ஏன் சத்தியம் பண்ணாருங்கிறது கதை. 100 அடி அடிக்கிறேன்னு எதுக்கு சத்தியம் பண்ணாருன்னா, இந்த மாதிரி ஒருத்தன் வந்து சொல்றான், அதை கேட்டு நீ வந்துருவியா நீ, அதனால உன்னைய 100 அடி அடிப்பேன். இது ஒரு கதை. இது யார் சொல்றா? இப்னு அப்பாஸ் சொன்னாங்களாம். இப்னு அப்பாஸ் சொன்னதாக இந்த காரணத்தை எழுதி வச்சுக்கிறாங்க. சயீத் இப்னுல் முஸையப்ங்கிறவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, இதுக்கு வேற ஒரு கதையை சொல்றாரு. என்ன கதையை சொல்றாருன்னு கேட்டா, அந்த அம்மா தான் வேலை செஞ்சு இவரை காப்பாத்துது. இவர் கஷ்டப்படுறாரு இல்லையா, கூலி வேலை செஞ்சு அவருக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குது. ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, கொஞ்சம் அதிகமா ரொட்டியை கொண்டு வர்றோம். எப்பவும் 2 ரொட்டி கொண்டு வந்தா அன்னைக்கு 4 ரொட்டி கொண்டு வருது. உதாரணத்துக்கு வேண்டி 5 கொண்டு வந்தா 10 கொண்டு வந்திருக்கும், 6 கொண்டு வந்திருக்கும் போல இருக்கு. வழக்கமா கொண்டு வருவதை விட அதிகமான ரொட்டியை வந்து கொண்டு வருது. கொண்டு வந்தவன என்ன செய்யறாரு அய்யூப் நபி, நீ என்னமோ தப்பு தண்டா பண்ணிட்டு வந்திருக்கிற, எப்பவும் 3 தானே கொண்டு வருவ, இப்ப 6 கொண்டு வரேன்னு என்ன அர்த்தம், எப்பவும் 2 தானே கொண்டு வருவ, இப்ப என்ன 4 கொண்டு வர்ற அப்படின்னு சொல்லிட்டு 4 ரொட்டி கூட வந்ததுக்காக வேண்டி என்ன செஞ்சாரா, எனக்கு குணம் வரட்டு, இதுக்காக வேண்டி உன்னை 100 அடி அடிப்பேன் அப்படின்னு சொன்னாரா யாரு? அய்யூப் நபி. இது ஒரு கதை. கதையை பாருங்க, இப்படிலாம் கற்பனை எல்லாம் தப்சீர்கள் எழுதி வைக்கப்பட்டிருக்கு. இப்னு கசீர்ல இருக்கிறது, குர்துபில இருக்கிறது, ஏராளமான தப்சீர்கள்ல இந்த கட்டுக்கதையை அல்லாஹ்வும் சொல்லல, ரசூலும் சொல்லவில்லை. இதுக்கு எந்த விதமான அறிவிப்பாளர் வரிசையும் கிடையாது, இது வஹீயில வந்த கருத்தும் கிடையாது. அவரவர்கள் விட்டு அடிக்கிறாங்க. அய்யூப் நபி காலம் என்ன, நம்ம இப்னு அப்பாஸ் காலம் என்ன, அய்யூப் நபி காலம் என்ன, சயீத் இப்னு முஸையபுடைய காலம் என்ன, அந்த காலத்துல வந்து இவர் எப்படி அறிஞ்சு கொண்டாரு, இப்ப நடந்திருந்தா இப்படி இவருக்கு எப்படி தெரியாது, அதை கூட சிந்திக்காமல் ஆளாளுக்கு விட்டு அடிச்சிருக்கிறாங்க. இது ரெண்டாவது காரணம். மூணாவது என்ன காரணம்னு கேட்டா, சைத்தான் வந்து என்ன பண்ணானா, அந்த அம்மாட்ட வந்தானா, அய்யூப் நபியுடைய ஒய்ஃபிட்ட வந்து, நீ வந்து என்ன செய்யணும், உன் கணவருக்கு குணமாகணும், அவ்வளவுதானே. குணமாகணும்னு சொன்னா நீ என்ன செய்யணும்னா ஒரு ஆட்டை அறுக்கணும். யாருக்கா அறுக்கணும்னா எனக்கா வேண்டி ஆட்டை அறுத்து பலியிடணும். அப்படி பலியிட்டாயானால் உடனே அவர் குணமாயிருவாரு. ஒரு ஆட்டை வந்து எனக்காக நீ என்ன செய்யணும், அறுத்து பலியிட்டாயானால் அவர் குணமாவார் அப்படின்ற உடனே இதை வந்து அந்த அம்மா வந்து உடனே கணவர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி ஒருத்தர் சொல்றாரு, ஒரு ஆட்டை வச்சு பலியிட்டுருவோமா அப்படின்னு கேட்கறாங்களாம். கேட்டவொன்னு ஒரு கோவம் வந்துருச்சான், உன்னை வந்து 100 அடி அடிப்பேன், உன்னைய அல்லா மேல ஆணையா என்ன செய்வோம், உன்னைய 100 அடி அடிப்பேன்னு சத்தியம் பண்ணிட்டாராம். இது யாருன்னா யஹ்யா இப்னு சலாம், இன்னும் பல அறிஞர்கள் இந்த கட்டுக்கதையை சொல்றாங்களாம். நாலாவது என்னன்னு கேட்டா, அய்யூப் நபி வந்து அவர் உடம்பு முடியாத ஆள் தானே, அவர் எந்திரிக்கிறதா இருந்தா மனைவியுடைய கூந்தல் நல்லா பெருசா இருக்குமா, அந்த கூந்தலை பிடிச்சி தான் எந்திரிப்பாராம். கதை எடுக்கிறாங்க. அவர் கூந்தல் பெருசா இருந்தா அந்த கூந்தலை பிடிச்சி தான் அவரால் எந்திரிக்க முடியுமா? ஏன் அவர் கம்பவுண்ட் எந்திரிக்க வேண்டியதானே? சரி, அந்த கூந்தலை என்ன செஞ்சிட்டாங்களா, ஒரு நாள் வரும்போது கூந்தலை சாப்பாட்டுக்கு வழி இல்லையா, அந்த கூந்தலை வெட்டி வித்துட்டு அதுக்கு ரொட்டி வாங்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு கூந்தல் தான் அதுல பிளஸ் பாயிண்டா இருந்துச்சா. அந்த கூந்தலை என்ன செஞ்சிட்டாங்களா, அதை வந்து அப்படி வெட்டி யாரை கேட்டு வித்துவிட்டு அந்த காசுல என்ன கணவருக்காக வேண்டிய உணவு வாங்கிட்டு வந்தாங்களாம். வந்து பார்த்தா பிடிக்க பாக்குறாரா, கூந்தலை காணாமா. எந்திரிக்கும் போது பாக்குறாரா, கூந்தலை காணாமா. கோவம் வந்துருச்சான். இந்த மாதிரி நீ பண்ணிவிட்டீல, உன்னை வந்து நான் 100 அடி அடிப்பேன் அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் 100 அடி அடிப்பேன்ட்டார்ல, அதுக்கு அல்லாஹ் என்ன செய்யறானா, 100 அடி அடிச்சா என்ன கதிக்கு ஆகுறது? ஒரு புல்லு கட்டை எடு, அதுல 100 புல்லு இருக்கும். ஒரு புல்லு கட்டை எடுத்தோம்னா 100 அடி அடிச்சா இப்ப என்ன ஆகுறது? அந்த மனைவி செத்து போயிருப்ப சத்தியம் பண்ணிட்டாரு. அதுக்கு அல்லாஹ் என்ன செய்யறானா, தந்திரத்தை சொல்லி கொடுக்குறானா. 100 அடி தானே அடிக்கிறேன்னு சொன்ன, ஒரு கட்டு புல்லு எடு, அதுல 100க்கு மேல அந்த புல்லு இருக்கும். ஒரே அடி அடிச்சா 100 அடி அடிச்ச மாதிரி 100 இருக்குல்ல, அதுல 100 இருக்கிற காரணத்தினால விளக்கு மாத்திரம் அடிச்சோன்னு வைங்களேன், விளக்கு மாத்திர 100 குச்சி இருக்குன்னு வைங்களேன், 100 அடி அடிச்ச மாதிரி. விளக்கு மாத்திரம் அடிச்சா 100 குச்சி இருக்கும்ல, அந்த மாதிரி என்ன செய்ய, ஒரு கட்டை எடுத்துக்க, ஒரே அடி அடி, டாபிக் ஓவரு, நீ செஞ்ச சத்தியத்தை வந்து நிறைவேற்றினதாயிருவ அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து அதை சொன்னான்னு சொல்லி கதை. இந்த புல்கட்டை எடுத்து அடின்னு சொல்வதில்ல, புல்லுக்கட்டை எடுத்து எதுக்கு அல்லாஹ் அடிக்க சொல்றான்? அதை கொண்டே அடிச்சுட்டு சத்தியத்தை முறிக்காதங்கிறானே. அப்ப புல்கட்டை கொண்டு அடிக்க சொன்னது பொண்டாட்டியை தான். சரி, பொண்டாட்டியை அடிக்க சொன்னா அதுக்கு ஏதாவது காரணம். அவங்களுக்கு தோன்றியது 4 எழுதி வச்சுக்கிறாங்க. இன்னும் நம்ம கூட இந்த மாதிரி 400 ரூபாய் கற்பனை பண்ணலாம். விட்டு கற்பனை பண்றதா என்ன செய்யலாம், அது மாதிரி நம்மளா பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு காரணத்தை சொல்லிடுறது. அப்ப வந்து 100 அடி அடிக்கிறேன்னு சொன்னாரு, அது என்னது? அதான் 100 இருக்கும்ல, அதான் புல்லு கட்டை கொண்டு அடிக்க சொல்றான், இல்லாட்டி ஒரு குச்சி எடுத்து அடின்னு சொல்லியிருப்பான்ல, அதான் ஒரு 100 அது படி சொல்லிட்டு இது சட்டங்கள். சட்டம் என்ன செய்யறாங்க தெரியுமா? இதிலிருந்து சில நேரங்கள் நம்ம தந்திரம் செஞ்சு கொள்ளலாம். நம்ம சில விஷயங்களை நேர்ச்சி பண்ணிட்டோம்னு சொன்னா அல்லாவை ஏமாத்துறக்கா என்ன பண்ணிக்கலாம், அல்லாவை இந்த மாதிரி சொல்லி கொடுக்கறான்ல, 100 அடி அடிக்கணும்னு 100 அடி அடிக்க தேவையில்லை, ஒன்னு அடிச்சாலும் 100 ஆயிரம் அல்லா சொல்லி கொடுக்குறான்ல, அந்த மாதிரி சில தந்திரங்களை கையாண்டு கொண்டு என்ன செய்யலாம், அல்லாவை ஏமாத்தலாம். இதுல சட்டம் வேற. இது இந்த கட்டுக்கதையை வேற உண்டாக்கிக்கிட்டு இதுல இருந்து சட்டங்கள் வேற வகுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கவனிக்க வேண்டிய என்ன தெரியுமா? அல்லாஹ் வந்து கையில புல்லு கட்டை எடுங்கிறான், ஓகே, அதை கொண்டு அடிங்கிறான். பொண்டாட்டின்னு அங்க இருக்கா? அதை கொண்டு அடிப்பீராக இருக்கே தவிர உன் மனைவியை அடின்னு அங்க இருக்குதா? மனைவியை அடின்னு இது பிராக்கெட்ல தான் இருக்கும். பிராக்கெட்ல போட்டிருக்கா? பிராக்கெட்ல போட்டிருக்கும், மூலத்துல கிடையாது. என்ன இருக்குன்னா ஃபல்ரிபிஹி மட்டும்தான் இருக்குது. ஹுதுபி எதிக்கலுக்குதான், உம்முடைய கையில ஒரு புல்கட்டை எடு, ஃபல்ரிபிஹி, அதை கொண்டு அடி அப்படின்னு இருக்குது. இதுல மனைவியை அடி என்று சொல்வதற்கு என்ன வாசனை அதுல இருக்கிறது? எதுக்கு போட்டு இந்த மனைவியை போய் அடிக்கணும் இவரு? அப்ப இதுல மனைவியை அடி என்பது வந்து சொல்லுகிறாங்க. Quran ல இல்லாத ஒரு வார்த்தையை வேண்டும் என்று சொருவிக்கொண்டு அந்த சொருவன வார்த்தைக்கு தகுந்த மாதிரி வந்து கதையை உண்டாக்குறாங்க. சொல்லும் சொருவப்படுது, அதை ஒட்டுன விளக்கமும் சொல்லப்படுது. இருக்கிற சொல்லுக்கு விளக்கம் சொன்னாலும் பரவாயில்லை, அந்த சொல்லே உன் மனைவியை அப்படிங்கிற வார்த்தையை வந்து இல்லாத ஒரு வார்த்தையை எல்லா தர்ஜுமாவிலையும் பிராக்கெட்ல மனைவியை போட்டிருப்பாங்க. எல்லா தர்ஜுமாவிலும் என்ன பண்ணிருப்பாங்க, அதை கொண்டு உம்முடைய மனைவியை பிராக்கெட்ல போட்டு விட்டுருப்பாங்க. உங்க மனைவியை எங்க இருக்கு உனக்கு, மனைவி அப்படின்னு சொல்லப்படுதா? இப்ப இது என்ன மேட்டு நம்ம அங்கிருந்து படிச்சுட்டு வந்தோம்னு சொன்னா இது என்ன சொல்லுதுன்னு எல்லாருக்கும் விளங்குது. என்ன விளங்குது? அவருக்கு ஒரு நோயை எல்லாம் கொடுத்திருக்கிறான். அந்த நோய் தீராத நோயா இருக்கிறது. அந்த நோய் தீர்வதற்காக வேண்டி அல்லாஹ் சில அதிசயங்களை அவருக்கு உண்டாக்குறான். அந்த இடத்துல அதிசயங்களை உண்டாக்குறான். என்ன அதிசயம் உண்டாக்குறான்? குளிப்பதற்கு ஒரு காலை கொண்டே ஒரு மிதி மிதிங்கிறான், தண்ணி உண்டாகுது. அது வந்து குளிக்கிறதுக்குரிய தண்ணி. அப்புறம் பார்த்தா குடிக்கிறதுக்கு ஒரு தண்ணி தனியா உண்டாகுது. அதை குளிக்கிறாரு, அதை கொண்டு குடிக்கிறாருன்னு சொன்னா அந்த தண்ணீரில் சிஃபா இருக்குது. அந்த நோய் நிவாரணம், இவருக்கு உள்ள நோயுடைய நிவாரணத்தை அந்த தண்ணீரில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த மேட்டுடைய தொடர்ச்சியா தான் இது வருது. அதே மாதிரி வந்து அங்க ஒரு மருத்துவம் நிறைஞ்ச ஒரு புல்லு கட்ட எல்லாம் நினைஞ்சிருப்பான், அங்க உண்டாக்கி இருப்பான். அதை எடுத்து மேல அடிச்சுக்கிற சொல்லியிருப்பான். அதுல ஒரு நிவாரணம் இருக்கு. அந்த இலையில, அந்த இலை தலையில அவர் மேல ஒரு தட்டு அடிக்கிறாரு. அந்த மாதிரி சில இலைகள்னால ஒரு மருத்துவ குணங்களை எப்படி தண்ணீரை கொண்டவருக்கு மருத்துவ குணம் கிடைக்கிறதோ, பொண்டாட்டி அடின்னு ஞாபகம் சொல்ற சும்மா இருந்தா அவர் தானே இருப்பாரு. அவர் பக்கத்துல அவங்களும் எழுதி வச்சுக்கிறாங்க, வந்தாராம். யார் வந்ததான்? மனைவி வந்தாங்களா, வேற சூரத்துல இருந்தாராம், ஆளை வேற மாதிரி இருந்தாராம். இங்க ஒரு ஆளை வச்சுட்டு போனா எங்கன்னு கேட்டாங்களாம். அப்படின்னா பொண்டாட்டி பக்கத்துல இல்லைன்னு வேற விளங்குது. அவங்க எழுதின கட்டுக்கதையிலேயே பக்கத்துல பொண்டாட்டிலாம் இல்லைன்னு விளங்குது. அவர் தான் இருந்திருக்கிறாரு. அப்ப அவர் இருக்கும்போது போய் அடின்னு சொன்னா, மிதின்னு சொன்னா, அதை கொண்டு பூமியை அடின்னு சொன்னா பூமியை அடிச்சுக்கிட்டாரு. அதே மாதிரி வைங்களேன், உருக்குள் ரிஜிலிக்க அந்த அந்த 42ல என்ன வருதுன்னா உம்முடைய காலால் அடின்னு வருது. காலால் அடிங்கிறதுலையும் எதாண்டு வரல, தரையில் பிராக்கெட்லாம் சேர்க்கிறாங்க. அப்ப அதையும் பொண்டாட்டி வச்சுக்கிற வேண்டியான நான் கேட்கிறேன், உன் கையால் கைப்பிடியால் அடின்னு பொண்டாட்டி கேட்கிறிய, உன்னோட காலால் மிதின்னு எல்லாம் சொல்றான். காலால் மிதிங்கிறது கோவம் வந்தா பொண்டாட்டி மிதிக்கலாம்ல சில பேரு, அப்படி வச்சுக்கிட்டா என்ன? பொண்டாட்டி மிதி அர்த்தம் செய்யலாம் அந்த இடத்துல. அந்த இடத்துலயும் அது பூமின்னு அர்த்தம் செய்யறோம். அந்த இடத்துல இல்ல, இல்லாவிட்டாலும்.